ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் 311வது வேத வினாவிடைக்கு நாம் செல்லும் முன்னதாக 310வது வேத வினாவிடைக்கான பதிலை நாம் பார்த்து விடுவோம். அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் 5 கேள்விகள் கேட்கப்பட்டது. பெரிய பெயர்கள் என்ற தலைப்பின் கீழாக. முதலாவது கேள்விக்கான விடை பெல்தேசாஸ்தார், பெல்தேசாஸ்தார். ரெண்டாவது கேள்விக்கான விடை மெல்கிசேதேக்கு, மெல்கிசேதேக்கு. முதலாவது கேள்வியில் மறுபெயர் என்று நான் சொல்லியிருந்தேன். அதே போல் இரண்டாவது கேள்வியில் தசமபாகம் என்று சொல்லியிருந்தேன், அதுக்கு மெல்கிசேதேக்கு. மூன்றாவது கேள்வி விடை நேபுகாத் நேச்சார். மூன்றாவது கேள்விக்கான விடை நேபுகாத் நேச்சார், அதுக்கு மேட்டிமை அப்படிங்கிற க்ளூ கொடுத்துருந்தேன். நான்காவது கேள்வி அதுவும் ஒரு மறுபெயர், அது சாப்நாத் பனேயா, சாப்நாத் பனேயா. அடுத்தது ஐந்தாவது கேள்வி மகேர் சாலால் அஸ்பாஸ் அப்படிங்கிற பேர், அது பெரிய பெயர், 10 எழுத்துள்ள பெயர். அது ஏசாயா 8:1 நம்ம அதை பார்க்கலாம். இன்னும் நிறைய பெயர்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அதில் சில காரியங்கள் இப்போ யோவான் ஸ்நானகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அந்த பெயர் அது சரியான விடையில்லை. அதே போல் திபேரியு ராயன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர், அது ராயனுங்கிறது அது ஒரு பொசிஷன், அது சரியான விடையாக இருக்காது. இப்படி சில காரியங்களை தவிர மற்ற இந்த ஊர் பெயர்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஊர் பெயர்கள் அல்லது ஏதாவது வார்த்தைகள்லாம் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஒன்லி நபர்களுடைய பெயர்கள் மாத்திரமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே பதிலளித்த உங்கள் யாவருக்கும் நன்றி. இந்த 5 கேள்வி போக மற்ற பதிலை அளித்தவர்களுக்கு அரை மதிப்பெண்கள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு பதிலுக்கும் அரை மதிப்பெண்கள் வழங்கப்படும். முதல் 5 கேள்விகளுக்கு ஒரு மதிப்பெண்ணும், அதோடு சேர்ந்து நீங்கள் அனுப்பிய ஒவ்வொரு பெயர்களுக்கும் அரை மதிப்பெண்கள் வழங்கப்படும். உங்கள் மதிப்பெண்களை சோதித்தறிந்து நான் குரூப்பில் அதை பதிவிடுவேன். ஆகவே பார்த்துக்கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். 311வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். 311வது வேத வினாடி பகுதியின் தலைப்பு ஒருவரை தனிமைப்படுத்துங்கள். அதாவது 4 பெயர்களுடைய ஒரு முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? அவங்க இந்த 4 பெயர்களில் 3 நபர்களுடைய பெயர்கள் அவர்கள் ஒரு சம்பவத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேனே, இப்போது அ அ மி யோ அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அ அ மி யோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன்னா அதில் இப்போ அனனியா, அசரியா, மிசாவேல் அப்படிங்கிற பெயரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதில் சம்மந்தம் இல்லாத ஒரு நபர் இருப்பார். இப்போ யோன்னு சொன்னால் யோபு, அது என்ன பேர்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ யோபுவை நீங்கள் அதில் தனிமைப்படுத்தப்பட்ட நபராக எடுக்க வேண்டும், சரிங்களா? இன்னொரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ ஆ ஏ தே போ அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஆதாம், ஏவாள், தேவன், போங்கிறது வந்து ஒரு போத்திபார் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை நீங்கள் என்ன பேர், அந்த எழுத்தில் என்ன பேர் வருதோ என்ன பேர்னாலும் நீங்கள் வேதாகமத்திலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதை நீங்கள் தனிமைப்படுத்தி எழுத வேண்டும். உங்களுக்கு கேள்விகள் புரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன். சரிங்களா? 4 பெயர்களுடைய முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 4 நபர்களில் 3 பேர் ஒரு சம்பவத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இது வந்து வேதாகமத்தில் அங்கங்கேருந்து கிடையாது, ஒரு சம்பவத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அதில் ஒரு நபரை நீங்கள் தனிமைப்படுத்தி எழுதணும். அது யாருடைய பெயராகவும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 3 நபர்கள் ஒருவருக்கொருவர் சம்மந்தப்பட்டிருக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்விக்கு செல்வோம். நான் வந்து எழுத்துக்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். கமெண்ட் செஷனில் உங்களுக்கு அந்த தமிழ் எழுத்துக்களை நான் போட்டிருப்பேன். அதோடு சேர்ந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் உங்களுக்கு அந்த எழுத்துக்களை போட்டிருப்பேன். அதனால் அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், பதிலளிக்கலாம். முதலாவது கேள்வி, ஏ ஏ என்பது நெடில், மீ மீ என்பது குரில், அடுத்து மோ மோ என்பது நெடில், ஆ. ஏ மீ மோ ஆ. இதில் வந்து 3 நபர்கள் சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடித்து அதில் ஒரு பெயர் மட்டும் தனிமைப்படுத்தப்பட்ட நபர்களாக நீங்கள் எடுக்க வேண்டும். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, ஏ தா ஆ இ. ஏ குரில், தா நெடில், ஆ நெடில், இ நெடில். சரிங்களா? இதில் 4 பெயர்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும். முதலாவது அதில் 3 நபர்கள் சம்பந்தப்பட்டவர்கள், ஒருவர் தனிமைப்படுத்தப்பட்டவர். மூன்றாவது கேள்வி, யா நெடில், லா நெடில், ச குரில், ரா நெடில். யா லா ச ரா. இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, ஏ குரில், அ குரில், ஆ நெடில், இ குரில். சரிங்களா? ஏ அ ஆ இ. இது நான்காவது கேள்வி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சி குரில், தே குரில், ம குரில், லா நெடில். சரிங்களா? சி தே ம லா.
அடுத்தது ஆறாவது கேள்வி. லோ நெடில் பே நெடில் யா நெடில் யோ நெடில். லோ பே யா யோ. சரிங்களா? ஓகே. அடுத்து ஏழாவது கேள்வி. யா நெடில் கா நெடில் உ குறில் நோ நெடில். யா கா உ நோ. அடுத்தது எட்டாவது கேள்வி. ப குறில் ஆ நெடில் இஸ், அடுத்து பி நெடில். ப ஆ is B. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. த குறில் தா நெடில் நா நெடில் ப குறில். சரிங்களா? த தா நா ப. கடைசி கேள்வி. சா நெடில் ஏ நெடில் மே குறில் அ குறில். இதில் வந்து சா ஏ மே அ. திரும்பவும் சொல்கிறேன், 4 பெயர்களை முதலாவது கண்டுபிடிங்க. அதில் 3 பெயர்கள் ஒரு சம்பவத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஒரு சம்பவத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அதில் நாலாவது ஒரு நபர், அது அந்த முதல் இடத்துல நீங்கள் யாரை வேணாலும் போட்டுக்கலாம், யாராக வேண்டுமானாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் கண்டுபிடித்து அடுத்த கேள்வி வரும் முன்னதாக நீங்கள் அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.